அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தனுசு ராசி அன்பர்களுக்கு பலன்கள் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியவர்கள் தான் நீங்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவான் நாலாம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாலாம் இடத்தில் பயணம் செய்யும் சனி பகவானுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா வீடு, வண்டி, வாகனங்கள், தாய், ஆரோக்கியம் இது சார்ந்த இடங்களிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். இதற்கு முக்கியமான வழிபாடு விநாயகர் பெருமானின் வழிபாடு தான், கால பைரவர் வழிபாடு தான். ஆக கால பைரவரையும் விநாயகரையும் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக நான்காம் பாவகத்தால் ஏற்படக்கூடிய வீடு, அப்போ வீடு மாறு, ஒரு சிலருக்கெல்லாம் வீடு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு சில நபர்கள் வந்து வீட்டில் வேலை செய்வாங்க, வண்டி வாகனங்களில் விரை செலவுகள் செய்வாங்க. அடுத்தது ஆரோக்கியம் சார்ந்த இடத்தில் கவனம் அப்படிங்கிறது வேணும். அப்போ உணவு பதார்த்தங்கள் இது எல்லாத்தையும் சரியான நேரத்துக்கு உணவு உண்டு, சரியான நேரத்திற்கு உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நாங்கள் நம்ம தெளிவு பெறலாம். அதை போலவே சனி பகவான் நாலாம் பாவத்தில் பயணம் செய்துள்ளார். அவர் யார் அப்படின்னு வந்து பார்த்துட்டா நம்ம ராசிக்கு ரெண்டு மூணு கூடியவர். வருமானம் தடைபடும், வருமானங்களில் சிறு சிறு பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போது தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப பிடிவாதமாக என்ன பண்ணணும், விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கணும், பைரவரை கெட்டியாக பிடிச்சி கும்பிடணும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு இடர்பாடுகள் குறையும். அது ஆத்தோரம் இருக்கக்கூடிய விநாயகர், ஆற்றோ ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களில் இருக்கக்கூடிய பைரவர் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம் என்னென்னா நாலாம் பாவகம் மோட்ச ராசி, அங்கே நீர் ராசி. அதனால் அந்த நீர் சம்மந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் வழிபாடும் சரி, கால பைரவர் வழிபாடும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை போலவே உங்கள் ராசிநாதன், உங்கள் நாலாம் பாவகத்துக்கு சொந்தக்காரனாகிய குரு பகவான் நம்ம ராசிக்கு எங்கே போய் உட்கார்றார்? எட்டாம் பாவகத்திற்கு வரப்போகிறார். நம்ம எட்டாம் பாவகத்தில் வர்றதுனால அவர் என்ன பண்ணார்? விரய பாவகத்தை பார்க்குறார். எங்கள் விருச்சிகத்தை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு முன்னும் பின்னும் பார்ப்பார். எங்கள் தனுசு வீட்டை முன்னும் பின்னையும் குரு பகவான் பார்க்குறார். அப்போ விரயம் ஏற்படும். சரிங்களா? இப்போ பன்னெண்டாம் பாவகம்னாலே விரயம் தான் சொல்லுவோம். நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் பாவகத்தை பார்க்குறாரா, விருச்சிக வீட்டை பார்க்குறாருங்களா? அப்போ கண்டிப்பாக விரயங்கள் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மகர வீட்டை பார்ப்பதால் வருமானம், கடன் அடைபடும். கடன் என்ன பண்ணும்? அடைபடும். அடமானம் வைத்த நகைகளை தடுப்புவீங்க. சிறு சிறு கடன்கள் எல்லாம் அடைபட்டு வரும். சரிங்களா? இப்போ கொஞ்சம் மனச்சுமை அதிகமாக தான் இருக்கும்.
மனச்சுமை அதிகமாக இருக்குது. ஏன்னா ராசிநாதனே அவர் தானே. அப்போ அவரே எட்டாம் பாவத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சுமையை தாங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். எது எடுத்தாலும் விரயமாகவே வருது அப்படின்னு சொல்லி வருமானம் நமக்கு இடர்பாடாக இருக்குது, வீட்டில் பிரச்சனைகள் வருது, மருத்துவ செலவுகள் வருது. நாலாம் பாவத்தில் சனி பகவான் போகிறதுனால மருத்துவ செலவுகளெல்லாம் வந்துட்டுருக்கே அப்படின்னு மனவேதனைப்பட்டு கொண்டு தான் இருப்பீர்கள். இந்த மனவேதனைகளை எல்லாம் தகர்த்து எடுப்பதற்காகவே அந்த திருச்செந்தூர் முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுறார், உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் பார்க்கிறார். ஆகவே கண்டிப்பாக வெற்றி தான் கொடுப்பார். கண்டிப்பாக நமக்கு என்ன கொடுப்பார், வெற்றியை தருவார். ராகு மூணாம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார் சாமி. இப்போ மூன்றாம் பாவகத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மூணாம் பாவகத்தில் அமர்ந்த ராகு என்ன பண்ணுவார், தனது நம்ம ராசியை தான் பார்க்குறார். மூணாம் பார்வை, பதினோராம் பார்வை, ஏழாம் பார்வை ராகு கொண்டு நம்ம ராசியை பார்ப்பார். சரிங்களா? தனுசு வீட்டை பார்க்கறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, சந்திரனோட ராகு இணைந்தால் கண்டரஜுன்னு சொல்லுவோம். அப்போ விரயங்கள் வரும். சந்திரன் ராகு இணைந்தால் விரயங்கள் தான், மருத்துவ செலவுகள், ஃப்ராக்சரு, எலும்பு ஃப்ராக்சரு, இந்த மாதிரி மூன்றாம் இடம் காது, இது மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் கொடுப்பார். நீர் சார்ந்த உபாதைகள் இது எல்லாத்தையுமே கொடுப்பார். அதே மாதிரி இந்த ராகு என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச வீட்டை பார்க்குறார். அப்போ மேச வீடு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அங்கே சூரியன் உச்சம் பெறுவார். அப்போ சிவன் வழிபாடு நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க. மேச வீடு அப்படின்னா சிவன் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி சிவனுக்கு வழிபாடு செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவில்களுக்கு செல்வது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபம். அதோட தனது ஏழாம் பார் பார்வையால் எங்கள் பாப்பா சிம்ம வீட்டை பார்க்குறார். அந்த சிம்ம வீடு நம்ம ராசிக்கு என்ன, ஒன்பதாம் பாவகம். அப்போ அந்த ஒன்பதாம் பாவகம் அப்படின்னா வெளியூர் பயணங்களை அடிக்கடி கொடுப்பார். தகப்பனார் சார்ந்த இடங்களில் விரயங்கள். அப்போ தகப்பனாருக்கு உடல் உபாதைகள், நரம்பு, நுரையீரல், மூச்சு திணறல், வீசிங், இது மாதிரிலாம் கொடுப்பார். டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் கொடுப்பார். இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும், மதுரை போயிட்டு வாங்க. ஒரு முறை மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை கும்பிட்டு வாங்க. நடராஜருக்கு நீர் அபிஷேகம் செய்யலாம், பன்னீரால் அபிஷேகம் செய்யலாம். சரிங்களா? நடராஜர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் இது நிவர்த்தியாகும். ஆக நடராஜரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நடராஜர் கும்பிட்டு வர வர வர, ஏன்னா அங்கே சிம்ம வீடு, சரிங்களா? அப்போது நடராஜரை கும்பிட்டு வருவதனால உங்களுக்கு நிறைந்த நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி தான் கேது பகவானும் சிம்ம வீட்டிலே போயிட்டுருக்கார், பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். அப்போ கணக்கு, கணிதம், வங்கி வங்கிக்கெல்லாம் போகும்போதெல்லாம் மிகுந்த கவனம் அப்படிங்கிறது வேணும். கையெழுத்து போடும்போது கவனங்கள் கண்டிப்பாக வேணும். இது மாதிரி எல்லாம் விஷயங்களில் மிகுந்த கவனங்கள் வேணும். இரு இருப்பினும் நான் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் நாலாம் பாவத்திற்கு சொந்தக்காரராகிய குரு பகவான் நம்ம ராசியை நம்ம ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். நம்ம ராசிக்கு முன்பின் பார்வை அவர் மேலே அவர் தான் செலுத்திட்டு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஒரு பாதுகாவலனாக உங்கள் குரு பகவானே உங்களை பார்த்துட்டு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு ரெண்டாம் பாவத்தையும் பார்க்குறார். பன்னெண்டாம் பாவகம் விரைய பாவகம், ரெண்டாம் பாவகம் வருமான பாவகம். வருமானம் வரும், விரயமாகும், கையில் ஒன்றும் மிச்சம் இருக்காது. சரிங்களா? கடன் தான் மிஞ்சும். ஆக நம்ம என்ன பண்ணிடணும், ஏதாவது ஒரு புதுசாக ஒரு கடனை உருவாக்கணும். ஒரு கடன் நிவர்த்தியானால் இன்னொரு கடன் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா வருமானம் விரயமா பன்னெண்டு ரெண்டு, ராசிக்கு முன்னும் பின்னும் பார்வை. யார்? குரு பகவான் பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதனே பார்க்குறாரு. வருமானத்தை கொடுப்பார், விரயத்தையும் பண்ணுவார். ஆக நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு புதுசாக ஒரு கடனை உருவாக்கிக்கோங்க. முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டு வாங்க. ஏன்னா கடகத்தில் அமர்ந்து தான் சாமி பார்க்குறார். கடகத்தில் அமர்ந்து பார்த்துட்ருக்குறார். கடகம் திருச்செந்தூர் வேலனை வழிபாடு செய்வதன் மூலமாக கண்டிப்பாக சிறப்பு உங்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேச மேசராசியை நம்ம வலுப்படுத்துவதன் மூலமாக அங்கே சூரியன் உச்சம் பெறுகிறார். ஆக சிவனை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களது கனவுகள், உங்களது ஆசைகள் எல்லாம் மிக விரைவில் உங்களுக்கு எட்டும். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் சிவன் கோவிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களால் என்னென்னமெல்லாம் முடியுமோ, அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சூரிய வழிபாடுகள் பண்ணலாம், சிவன் கோவிலுக்கு போகலாம், நெய் தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரியெல்லாம் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக, ஏன்னா சூரியன் உச்சம், நம்ம தனுசு ராசி வேறு. ஆக கண்டிப்பாக நமக்கு லாபத்தை உறுதியாக அந்த சூரிய பகவான் தருவார். ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் இனி விரதம் தான் இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஞாயிறு வழிபாடு, உத்திராட நட்சத்திரம் அங்கேயே உட்கார்ந்துருக்குது, அது சூரியனோட நட்சத்திரமும் கூட. ஆக கண்டிப்பாக நீங்கள் இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு லாபம். எல்லா வழிபாட்டுக்கும் முன்னாடி பிள்ளையாரை வழிபாடு செய்யணும். அப்போது உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா அதிக சுமை தாங்கி தான். சரிங்களா? நிறைய சுமை இருக்கும், நிறைய பிரச்சனைகள், மனவேதனைகள் அப்படிங்க போராட்டம் இருக்கும். ம் காரணம் என்னன்னு கேட்டுட்டோம்னா அது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். கௌரவத்துக்கு வேண்டி எல்லா சுமையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு போராடி கொண்டு தான் இருப்பீர்கள். இருப்பினும் உங்களுக்கு நன்மையை தருவதற்காகவே இந்த குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு முன்பின் உள்ளது. ராகு பகவான் மூன்றா தனது நா மூன்றாம் பா இடத்தில் மறைந்து நம்ம ராசியை மறைஞ்சு நின்று பார்க்குறார். அதனால தான் சின்ன சின்ன தாக்கங்கள், அதனால் மறைந்து நின்று பார்க்கிறார். அதற்கு ஏதாவது ஒரு காளி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா ராகுனாலே காளி, ராகுனா துர்க்கை. அந்த மாதிரி காளி வழிபாடுகள் செய்வதன் மூலமாக, இல்லைன்னா ராகு சிவன் கோவிலுக்கு பன்னீரே அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. பன்னீரால் அபிஷேகம் செய்யும்போது உங்களது பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபொடியாகும். வாழ்வில் எல்லா வித விள எல்லா விதமான வெற்றிகளையும் பெறுவீர்கள் என்று கூறி வாழ்த்து கொடு வாய்ப்பு கொடுத்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம சிவாய.